திருநின்ற ஊர்னு ஒரு ஊர் சென்னைக்கு பக்கத்துல, மகாலட்சுமியின் கடாட்சம் உள்ள ஊர், ஆழ்வார்கள் பாடிய ஊர். திருமங்கை ஆழ்வார் பாடுகிறார், திருநின்ற ஊர் நித்தில தொத்தினைன்னு. திருநின்ற ஊரிலே ஒரு இருதயாலீஸ்வரர் கோயில்னு இப்ப கோயில் இருக்கு. இருதயத்திலே தொல்லை உள்ளவர்கள் அங்க போய் கும்பிட்டா சரியா போயிரும்னு ஒரு நம்பிக்கை நடந்துகிட்டு இருக்கு. இருதயாலீஸ்வரர் கோயில் சென்னைக்கு ரொம்ப பக்கம். அந்த ஊர்ல அப்பவெல்லாம் கோயில் கிடையாது. பூசலார் நாயனார்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். Poosalar nayanar கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டார். சன்னியாசி, கையில் அற காசும் இல்லை, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை. அவர் எப்படி கோயில் கட்டுறது? ஆனாலும் ஆசை, கோயில் கட்டணும், கோயில் கட்டணும், கோயில் கட்டணும். எப்படி கட்டலாம்? உட்கார்ந்துட்டார். மனசுனாலேயே கோயில் கட்ட ஆரம்பிச்சார். மனசுல என்ன, நீங்க நினைக்கிற மாதிரி 5 செகண்டுக்குள்ள கட்டுறது இல்லை. நம்ம மனசுல நினைச்சா அமெரிக்கா போயிட்டு திரும்பிடுவோம். அவர் எப்படி தெரியுமில்ல, கோயிலுக்கு அஸ்திவாரம் போடுறதுக்கு 10 நாள் ஆகும்னா அந்த 10 நாளும் உட்கார்ந்து கனவு காண்பாராம். ஒரு செங்கலை எடுத்து வச்சு, அந்த செங்கலுக்கு மேல அடுத்த செங்கலை வச்சு, அதுக்கு மேல சுண்ணாம்பு பூசி சிமெண்ட் பூசி, கோயில் கட்ட எவ்வளவு நேரம் ஆகுமோ அவ்வளவு நேரம் உட்கார்ந்து கனவு காண்பாராம். எவ்வளவு பெரிய வேலை பாருங்க. 7-8 வருஷம் ஆச்சு கோயில் கட்டி முடிக்க. மனசுல கோயில் கட்டி முடிச்சு விட்டார். நாளைக்கு காலையில கும்பாபிஷேகம். எங்க கும்பாபிஷேகம்? மனசுல கும்பாபிஷேகம். அவ்வளவுதான். இது யாருக்கு தெரியும்? இவருக்கு தெரியும், சிவபெருமானுக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியும். நினப்பு கடவுளுக்கு தானே தெரியும், நமக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும். பேசாம நாளைக்கு கும்பாபிஷேகம் ஏற்பாடெல்லாம் மனசுக்குள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கார். கும்பாபிஷேகத்துக்கு என்ன செய்யணும், தர்ப வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், எல்லாம் மனசுக்குள்ளே பண்ணி உட்கார்ந்து இருக்கார். அந்த ஊர்ல ஒரு ராஜா, பல்லவ ராஜா, ராஜசிம்ம பல்லவன்னு பேரு. அற்புதமான கைலாசநாதர் கோயிலை கட்டினா காஞ்சிபுரத்துல. இப்ப போய் பாருங்க, அந்த கோயில் அற்புதமா இருக்கு. கைலாசம் எப்படி இருக்கோ அதை பார்த்து கட்டின கோயில் கைலாசநாதர் கோயில். சிவலிங்கம் உள்ள, சிவலிங்கத்தை சுத்தி வர்ற பொழுது ஒரு பாதை இருக்கு, இருட்டா இருக்கும். அதுக்குள்ள இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் வாரது பெரும்பாடு. ஒரு இடத்துல குனிஞ்சு போகணும், ஒரு இடத்துல ஊர்ந்து போகணும், ஊர்ந்து போகணும். நான் போயிட்டு வந்தேன். என்ன அந்த அர்ச்சகர் சொன்னார், இதுக்குள்ள போயிட்டு வந்துட்டா தாய் கர்ப்பத்திலிருந்து வெளியில வந்தாப்புல என்னார். எப்படி இருக்கு? நாம் போயிட்டு வந்துருவோம், போயிட்டு உள்ள போயிட்டு அப்படி திரும்பி வந்தேன். ரொம்ப பேர் கனமான ஆட்கள் கஷ்டப்பட்டு போயிடுவாங்க, உள்ள எல்லாம் போக முடியாது. அப்படி கட்டுனான் கோயில், அற்புதமான சிற்பங்கள். அவன் கட்டிட்டு கும்பாபிஷேகம் நாளைக்குன்னு ஏற்பாடு பண்ணிவிட்டான். பத்திரிகை அடிச்சு எல்லாருக்கும் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், எல்லாருக்கும் போயிடுச்சு. ராத்திரி தூங்குறான், கனவுல காட்சி கொடுக்கிறார் சிவபெருமான்.
சிவபெருமானே நாளை காலையில கும்பாபிஷேகம்னா இல்ல, நாளைக்கு வர முடியாது. என்ன இப்படி சொல்லிவிட்ட? நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடிது நாள் நினைந்து செய்த நன்று நீடாலயத்துள் நாளை நாம் புகுவோம். நின்ற ஊர் பூசல் அன்பன், திருநின்ற ஊரிலே உள்ள Poosalar nayanar என்ற அன்பன் நெடிது நாள் நினைந்து செய்த கோபுரம். கொஞ்ச நாள் ரெண்டு நாள் இல்லை. சிவா திருச்சிற்றம்பலம் வாங்க. நெடிது நாள் நினைந்து செய்த அந்த கோயில் நன்று நீடாலயத்துள், அது பெரிய ஆலயம், நல்ல ஆலயம். நீ கட்டினதை விட அது நல்ல ஆலயம். நீ கல்லால கோயில் கட்டின, உனக்கு வசதி இருக்கு. அவன் வசதி இல்லாதவன் மனசுனால கோயில் கட்டினான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். அது என்ன கோயில் ஆலயம்ங்கிறாரு? கோயிலுக்கு என்னங்க உள்ளம் பெருங்கோயிலா ஊனுடம்பு ஆலயமா? பெருங்கோயில் ஆலயமும் ஒண்ணுதானே. என்ன அர்த்தம் அதுக்கு? பெருங்கோயில்னா கருவறைன்னு அர்த்தம். கர்ப்ப கிரகம் கருவறை, அதான் உள்ளம். உடம்பு பூரா கோயில். கோயில் உடம்பு, கருவறை உள்ளம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல். வாய் வழியத்தான் உள்ள போகுது பேச்சு. வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே. திருமூலர் திருமந்திரம். உள்ளம் பெருங்கோயில். அவன் ஒண்ணு கட்டி இருக்கிறான். நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடிது நாள் நினைந்து செய்த நன்று நீடாலயத்துள் நாளை நாம் புகுவோம். நீ இங்கு ஒன்றிய செயலை நாளை ஒளிந்து பின் கொள்வாய். நீ வந்து இந்த கும்பாபிஷேகத்தை ஒரு நாள் ஒத்தி வச்சுக்கோ, நாளைக்கு வர முடியாது. என்னடா இது, எங்க ஊர்ல எனக்கு தெரியாம கோயில் கட்டி இருக்கானா? அவர் மகாராஜா அல்ல. குதிரையில புறப்பட்டார். திருநின்ற ஊருக்கு வந்து பார்க்கிறார். கோயிலை இங்கானா, குளத்தை இங்கானா. எங்கடா யாரு கட்டினா? பூசலார். பூசலார்னு ஒருத்தர் இந்த ஊர்ல இருக்காராமல்ல. இந்த கோயில்ல ஒரு பண்டாரம் மாதிரி ஒரு ஐயர் உட்கார்ந்து இருப்பாரு. அவர் தான் அந்தணர். கோயில்ல உட்கார்ந்து இருப்பாரு. போய் பாருங்க. போய் பார்த்தா இவர் தியானத்துல உட்கார்ந்து இருக்கார். என்ன யாகசாலை ஆரம்பிச்சாச்சு. மனசுக்குள்ள கும்பாபிஷேகம் பண்ணணும்ல. கிட்ட போனார், கொஞ்ச நேரம் உட்கார்ந்தார். அவர் முழிச்சு பார்த்தார். நீங்க தான் பூசலாரா? ஆமா. இங்க கோயில் கட்டிருக்கீங்களாமே, எங்கே? அவருக்கு தூக்கி வாரி போட்டுது. கோயில் கட்டினது எனக்கு தெரியும், என்னை ஆளுடைய எம்பெருமானுக்கு தெரியும், சத்தியமா வேற ஒருத்தனுக்கும் தெரியாது. இது புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கை மாதிரி.
நாலு சவத்துக்குள்ள நடந்தது அவனுக்கு அவளுக்கும் தானே தெரியும், அடுத்த வீட்டுக்காரனுக்கா தெரியும். இது சிற்றின்பம், அது பேரின்பம். கடவுளோடு அனுபவிக்கிறது. தன்னந்தனி நின்றதுதான் அறிய இன்னம் ஒருவர் கிசைவிப்பதுவோ, மின்னுங்கதிர்வேல் விகிர்தான் நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே. தன்னந்தனியாய் அனுபவிச்ச இன்பம் எனக்கு தெரியும், சிவபெருமானுக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டார். அது சரி, கோயில் எங்க இருக்குன்னு அவர் கேட்டார். ராஜால கேட்கிறார், கோயில் தானே 7 வருஷமா கட்டிட்டு இருக்கேன். எங்கய்யா கட்டுறீங்க? இங்க கட்டுறேன். என்னடா ஆச்சரியமா இருக்கு, மனசுக்குள்ள கோயிலா? அரைக்காசு கூட செலவழிக்காம கட்டின கோயிலுக்கு ஆண்டவன் முதல்ல வர்றேங்கிறான். நான் இவ்வளவு ரூபாய் செலவழிச்சு கட்டின கோயிலுக்கு நாளைக்கு மாட்டேன், நாளானைக்கு வா ஒத்தி வையுங்கிறான். என்ன வேடிக்கையா இருக்கு. இவருக்கு கண்ணீர் வந்தது. சிவபெருமான் என் கோயிலை ஏற்றுக்கொண்டு விட்டார். கொன்றைவார் சடையார் தொண்டர் கோயில் கொண்டருளப் போந்தார். கனவுல காட்சி கொடுத்தார் ராத்திரி. நேற்று சிவபெருமான் கனவுல காட்சி கொடுத்தார். எல்லாம் சொல்லிட்டார். நீங்க கட்டின கோயிலுக்கு வரவேணும்னு சொல்லிவிட்டார். பூசலாருக்கு கண்ணீர் வந்தது. ஒரு சின்ன சந்தேகம், ஏங்க பூசலார் கனவுல வரணுமா, ராஜா கனவுல வரணுமா? பூசலார் கனவுல வந்து நீ ஒரு நாளைக்கு ஒத்தி வையின்னு சொல்லப்படாதா? நீ என்னையா மனசுல தானேயா கோயில் கட்டியிருக்க? அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. அவன் கல் கோயில் கட்டி ஐயருக்கெல்லாம் சொல்லி யாகசாலை ஆரம்பிச்சு பூஜை எல்லாம் சொல்லி எல்லாருக்கும் சொல்லிட்டான், அதை வச்சுக்கட்டும், நீ நாளைக்கோ நாளானைக்கோ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லப்படாதா? எதுக்கு முதலிடம் கொடுத்தார்? மனசுல கும்பிட்டீன்னா அதுக்கு முதலிடம். கற்கோயில் அப்புறம், சொற்கோயில் முன்னால, மனக்கோயில் அதுக்கு முன்னால. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? பூசலார் கனவுல வர முடியாது. பூசலார் கனவுல வர கடவுளால முடியாது. ஏன் முடியாது? இந்த ஆளு தூங்கினா தானே. 7 வருஷமா கனவு கண்டுகிட்டு உட்கார்ந்து இருக்கான், தூங்காம கனவு. புரியுதா? நம்ம தூங்கினா கண்ட கண்ட கனவெல்லாம் வரும், சம்பந்தம் இல்லாத கனவெல்லாம் வரும். இவர் உட்கார்ந்தபடி அப்படியே நினைச்சுக்கிட்டே இருக்கார், கடவுளே கடவுளேன்னு. தூங்கினா தானே. மனசுல கோயில் விடாம கட்டுறவனுக்கு எப்படி தூக்கம் வரும்? 7 வருஷம் அப்படியே நினைச்சாராம். கடவுள் பார்த்தார், இந்த ஆள் கனவுல போக முடியாது, என்ன இவன் தூங்கவே இல்லை. அவன் ராஜா நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறான். ராஜா கனவுல போய் சொன்னாராம், நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடிது நாள் நினைந்து செய்த நன்று நீடாலயம். கடவுள் கொடுத்த சர்டிபிகேட். பூசலார் ஆண்டவனை வணங்கி ஆண்டவனோடு இரண்டர கலந்து விட்டார். கதை அவ்வளவுதான். என்ன முக்கியம்?
நம்ம இருக்கிறமே, நம்ம கட்டுற கோயில் இது வாடகை வீடு. நெஞ்சில கட்டுற கோயில் சொந்த வீடு. இப்ப தர்மலிங்க ஐயாவை பார்த்து உங்களுக்கு சொந்த வீடு வேணுமா வாடகை வீடு வேணுமான்னா என்ன சொல்லுவாரு? சொந்த வீடு தானே வேணும் பாரு. வாடகை வீடு அவன் என்னைக்கு போ சொல்றானோ? இது மேற்கொண்டு வம்பு. இந்த உடம்பே வாடகை வீடு தானுங்க. 3 பேர் சொந்தக்காரன் தெரியுமில்ல? இந்த உடம்புங்கிற வாடகை வீட்டுக்கு 3 பேர் சொந்தக்காரன். வாதம், பித்தம், சிலேத்துமம்னு 3. வாதம் வந்ததுன்னா 5 மாசம் 6 மாசம் இழுக்குதுங்கிறான். பித்தம் வந்ததுன்னா 10 நாள் 15 நாள் செத்து போவாங்கிறான். சிலேத்தும வந்து சளி இழுத்து அடைக்க ஆரம்பிச்சா ராத்திரிக்கு முடிஞ்சு போகுங்கிறான். 3 பேர் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க. வாதம் வந்தா 5-6 மாசம் ஓடும், பித்தம் வந்தா 15 நாளைக்கு ஓடும், சிலேத்தும வந்து சளி இழுக்க ஆரம்பிச்சா ஏற்பாடெல்லாம் பண்ணிடுவாங்க. 3 வந்தா முடிச்சிருவான். ஊரெல்லாம் கூடி ஒலிக்கி அழுதிட்டு பேரினை மாற்றி பிணம் என்று பேரிட்டு சூரங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தாரே. இந்த வீட்டுக்கு 3 பேர் சொந்தக்காரன். இந்த வீட்டுக்கு என்ன வாடகை? காலம்பரம் எந்திரிச்ச உடனே ஒரு கப் காப்பி வாடகை, அதுக்கப்புறமா 4 இட்லி போண்டா பொங்கல், அப்புறம் மத்தியானத்துக்கு ஏகப்பட்ட பிரசாதம், ஏகப்பட்ட சாதம், சாயங்காலத்துக்கு வடை காப்பி, ராத்திரி 8 மணிக்கு அது ஏகப்பட்டது. சில பேரு டிவி பார்த்துக்கிட்டு இருக்க போதெல்லாம் வாடகை கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அந்த வீட்டுக்கு. வாடகை கொடுக்காட்டி வீடு போயிரும். ஆகார கூலி கொடுத்து உடம்பாகிற வீட்டில் குடியிருக்கிற ஜீவன். ராமலிங்க சுவாமி சொன்ன வார்த்தையை நான் புரியறதுக்காக இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆகார கூலி கொடுத்து உடம்பாகிற வீட்டில் குடியிருக்கிற ஜீவன். ஆகார கூலி கொடுக்கலன்னு வச்சுங்க, செத்தில்ல போயிரும், வீடு போயிரும்ல. சரி, இந்த வீடு நல்ல இடத்துல இருக்கா? இல்ல. வீட்டுல பாதுகாப்பு இருக்கா? இல்ல. 5 பேர் திருட்டு பைய உள்ளேயே உட்கார்ந்து இருக்கான். மெய், வாய், கண், மூக்கு, செவி, 5 திருட்டு பைய உள்ள உட்கார்ந்து இருக்கான். சரி, வீட்டுக்கு காவல் எல்லாம் இருக்கா? இல்ல. வாசல் படி இருக்கா? 9 வாசப்படி. சில வாசலுக்கு கதவு உண்டு, சில வாசலுக்கு கதவே கிடையாது. காதுங்கிற வாசலுக்கு கதவு கிடையாது, வாய்ங்கிற வாசலுக்கு கதவு உண்டு, மூக்குக்கு கதவு கிடையாது. யோசிச்சு பாருங்க, 9 வாசல், 9 துவாரம் உடம்புல. சிலதுக்கு மூடி உண்டு, சிலதுக்கு மூடி கிடையாது. கண்டதை பார்க்காத, கண்ணை மூடிக்கோ, எல்லாத்தையும் கேட்டு வச்சுக்கோ, காது திறந்திருக்கும். ஏன் எல்லாத்தையும் பார்த்தா கண் வலிக்கும், ரொம்ப பேசினா வாய் வலிக்கும், நடந்தா கால் வலிக்கும், நல்லா பல செய்திகளை கேட்டால் காது வலிக்காது.
அதனாலதான் காதை திறந்து வச்சான். செல்வத்து செல்வம் செவிச்செல்வம். 9 துவாரம், 5 பேர் திருட்டு பயலுக, வாடகை. சரி, இந்த வாடகை எப்படி தெரியுமில்ல, அதான் தீராத அநியாயம். அம்மா வயிற்றுலேருந்து வந்த பொழுது ஒரு 50 ரூபாய்க்கு சாப்பிட்டா போதும் பால். வயசாக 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 வாடகை ஏறிக்கிட்டே போயிருச்சு. சரி, இந்த வாடகையை மாசம் 1ஆம் தேதி கொடுத்து விட்டு 30 நாளைக்கு விட்டுறலாமா? 30 நாள் சாப்பாட்டை ஒரு நாளையில சாப்பிட்டு விட்டு 30 நாள் பட்னி இருக்க முடியுமா? முடியாது. ஒரு நாள் வாடகை, ஒரு வேளைக்கு வாடகை, காலையில வாடகை, மத்தியான வாடகை, சாயங்கால வாடகை, ராத்திரிக்கு வாடகை. குடியிருக்கவன் வாடகை கொடுத்து ஒஞ்சு போயிடுவான். எங்க சம்பாதிக்கிறது? இந்த வீடு நமக்கு வாடகை வீடு, கடவுள் திருவடி நமக்கு சொந்த வீடு. இது சும்மாங்க விட்டுட்டு அங்கதான் போகணும். அதான் நமக்கு பெர்மனன்ட். அதைத்தான் கடவுள் சொல்றார், உன் மனசுக்குள்ள எனக்கு ஒரு இடம் போட்டு வை. ஆணவம், கன்மம், மாயை, காமம், கோபம் எல்லாத்தையும் போட்டு வச்சா கடவுளுக்கு இடம் கிடைக்காது. அவர் ஒன்று கொடுத்தனம் பண்றாப்புல வந்துடும். மனசுக்குள்ள இதுக்கெல்லாம் இடம் கொடுத்தா கடவுள் இருக்க இடம் கிடைக்காது இல்ல. அதனால இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதே. ஆணவம், கன்மம், மாயை, கோபம், லோபம், மதம், மார்ச்சரியம், இதுக்கு இடம் கொடுக்காதே. கொடுத்தா கடவுள் உள்ள கஷ்டப்பட்டு இருப்பார். இது இல்லைன்னா கடவுள் சந்தோஷமா இருப்பார். அதுதான் Poosalar nayanar வரலாறு. எல்லாருக்கும் மனங்கனிந்த பொங்கல் வாழ்த்துக்கள். நாளைக்கு காலையில தைப்பொங்கல். தைப்பொங்கல் அன்பு நெறி தழைக்கச் செய்யும். சூரியனுக்கு நன்றி, மாட்டுக்கு நன்றி, உழவனுக்கு நன்றி என்று சொல்லக்கூடிய திருநாள் நாளைக்கு தைப்பொங்கல். அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? இன்னைக்கு புண்ணிய காலம். இது என்ன தெரியுமா? நாளையிலிருந்து உத்தராயண புண்ணிய காலம். இன்னைக்கு தட்சிணாயன புண்ணிய காலம் முடியுது. சூரியன் கொஞ்சம் தெற்கு சாய்வா வந்தா தட்சிணாயனம், வடக்கு சாய்வா வந்தா உத்தராயணம். உத்தராயணம் புனிதமான நேரம். பகவான் கிருஷ்ணனை பற்றி பீஷ்மாச்சாரியார் சொன்ன விஷ்ணு சகஸ்ரநாமம். பீஷ்மாச்சாரியார் அம்பு படுக்கையில படுத்து கிடக்கிறார். ஏன்? மார்கழி மாசத்துல மகாபாரதம் முடிஞ்சு போச்சு. மார்கழி மாசம் மகாபாரதம் முடிஞ்சு போச்சு. கீதோபதேசம் எல்லாம் மார்கழி மாசம், மறந்துடாதீங்க. முடிஞ்சு போச்சு. இவரு உயிரை கையில புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கார். ஏன்? இவருக்கு வரம் என்ன தெரியுமா? நினைச்ச போது சாகலாம்.
உங்க அப்பா கொடுத்த வரம். நம்மளுக்கு அப்படி வரம் கொடுத்தா நினைக்கவே மாட்டான். நினைச்ச போது சாகலாம். தட்சிணாயன புண்ணிய காலம் போகட்டும், உத்தராயண புண்ணிய காலம் வரட்டும். அப்படியே கிடக்கிறார். தை மாசம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி பகவான் கிருஷ்ணனை பார்க்கிறார். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்றார். ஒரு 2-3 நாளையில உடம்ப உதறிட்டு மேல போயிடுறார். நாளைக்கு உத்தராயண புண்ணிய காலம். காலையில் எழுந்து கடவுளை வழிபாடு செய்து நன்றி செலுத்தக்கூடிய நன்னாள். ஒரு காலத்திலே பொங்கல்ல இருந்து புத்தாண்டு வச்சது உண்டு. பொங்கலுக்கு பொங்கல். அது மாதிரி வழிபாடு செய்து நாம் எல்லோருடைய இன்பத்துக்காகவும் எல்லோருடைய நலன்களுக்காகவும் பெருமானை வணங்கிக் கொள்வோமாக என்று கூறி, என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி கஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பி தண்டனிட்டு பெருமக்கள் அனைவரையும் வணங்கி இந்த உரையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.